What issue rele at the valley? K What is your hand? Huh? Sim.

திருவள்ளுவர் ஸ்கூல்ல இருந்து ஸ்டூடெண்ட்ஸ் இந்த அசம்பிளியை வந்து எப்படி அப்சர்வ் பண்ணி லேர்ன் பண்றதுன்னு பாக்குறதுக்காக நாங்க அஞ்சு ஸ்டூடெண்ட்ஸ் எங்க ஸ்கூல்ல இருந்து வந்திருக்கோம் இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸா இருந்தது நாங்க வந்து இந்த அசம்பிளி இந்த என்விரான்மெண்ட் எப்படி இருக்குன்னு இப்பதான் வந்து லேர்ன் பண்ணோம் இங்க வந்து நிறைய விஷயம் வந்து பியூச்சருக்காக எப்படி பண்றது இது இருக்கு பண்ணது அதை பத்தி எல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க இதுல நாங்க வந்து புதுசா தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னா எலக்ட்ரிசிட்டி டிபார்ட்மெண்ட் வந்து இது வரைக்கும் இன்னும் இப்போ ப்ரைவேடைசேஷன் ஆகலை அப்படின்றது நாங்கள் இப்போ தெரிஞ்சுக்கிட்டோம் அண்ட் ஓவர் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு நல்லாவும் இருந்தது இதை நாங்கள் வந்து ஸ்கூலில் போயிட்டு எங்களோட கிளாஸ்மேட்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிவிட்டு அவங்களுக்கும் இதை நாங்கள் டெலிவர் பண்ணுறதுக்காக தான் இங்கே வந்திருக்கோம் அங்கே வந்து நாங்கள் இது வரைக்கும் டிவிஸ் அண்ட் மூவிஸில் தான் பார்த்துருக்கோம் இந்த செட்டப்பில் எப்படி இருக்கும்ட்டு பட் இங்கே வந்து பார்க்கும்போது அந்த ரியல் எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்தது அண்டு இப் இப்படி தான் வந்து அசம்பிளி செட்டப்னால் நடக்கும் அப்படின்றது நாங்கள் இங்கே தெரிஞ்சுக்கிட்டோம் பிஓ ஸ்கூல்லேருந்து வரோம் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன் இது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது எங்களுக்கு இது என்னென்னு எங்களுக்கு சொல்லி கூப்பிட்டு வந்தாங்க அசம்பிளினால் என்ன உள்ள என்ன நடக்கும் பாலிட்டிக்ஸும் எங்களுக்கு என்னென்னு சொல்லி கொடுக்குறாங்க இந்த வயசுலேயே அது சொல்லிக் கொடுக்குறனால ஃப்யூச்சர் நமக்கு நல்லாயிருக்கும் இப்போ புதுசாக வர லீடர்ஸ்லாம் வந்து ஒழுங்காக மே நாட்டை வந்து ஒழுங்காக லீட் பண்ணுவாங்க அதனால் ஒரு நல்ல ஃப்யூச்சர் உருவாய் ஒரு இந்தியா ஒரு நல்ல கரப்ஷன் லெஸ்ஸாக ஒரு ப்ராப்ளம் லெஸ்ஸாக மக்கள்லாம் ஒரு சொசைட்டியில் நல்லவங்களாக இருக்கிறனால நம்ம இந்தியாவும் வந்து ஒரு டெவலப்டு கண்ட்ரி ஆகும் இன்னைக்கு அவங்க ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்ல இருக்கவங்க அவங்களோட துறையில் என்னென்ன தவறு இருக்குது என்னென்ன நல்லது நடக்குது அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க அதுக்கு என்ன சொல்யூஷனோ அதுக்கு அவங்க தேடுறாங்க அதை மாதிரி பண்ணுறதுனால மக்களோட பிரச்சனை தீரும் அதை தெரிஞ்சுக்கிறோம் எப்படி தீருது என்ன நடக்குதுன்னு உள்ளார அதுக்கப்புறம் அந்த ப்ராப்ளம்லாம் எதனால வருது எப்படி வருது அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அதுக்கு அவங்க என்ன சொல்யூஷன் கொடுக்குறாங்கன்றதை நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்தோம் நேரில் இது வரைக்கும் பார்க்காது வந்து சுஸ்லா பை கேர்ள்ஸ் கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூலுன்னு வரோம் இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து படிச்சு வளர்ந்து சட்டசபையில் ஒரு நிறுவனராக இருந்தால் மட்டும்தான் கிடைக்கணும்ன்ற அவசியம் இல்லை ஒரு ஸ்டூடெண்ட்டாகவும் நாங்களும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக வந்து பெரிய பெரிய அதிகாரிகள் வந்து எங்களையும் இன்வைட் பண்ணிக்கிறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அது மட்டும் இல்லாமல் இந்த என்வலான்மெண்டில் இன்னும் இவ்வளோ குறைகள் இருக்கா அப்படின்றதே தெரிஞ்சுக்கிட்டோம் அந்த குறைகள் மட்டும் இல்லாமல் சில சில படத்துல நம்ம அரசியல்வாதி எல்லாம் நமக்கு வந்து எதிரா தான் பண்ணுவாங்க மக்களுக்கு அப்படின்னு நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம் ஆனா நமக்காகவும் பேசுறாங்களா அப்படின்றது நமக்கு ரொம்பவே புரிச்சு போகுது அப்போ நமக்குன்னு நிறைய பண்ணிட்டாங்கன்னா நம்மளும் அதுக்கு தானே சார் சிலது பண்ண முடியும் அது மட்டும் இல்லாமல் ஜிக்மரில் வந்து வேலைவாய்ப்பு டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க அது நிச்சயமாக எங்களை எங்களுடைய எங்களுடைய ஒத்துழைப்பு நிச்சயமாக இருக்கும் அது எங்களுக்கும் ஏன்னா எங்கள் வீட்லேயும் சில பேர் இருக்காங்க அவங்களுக்கும் கிடைக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்றோம் அது மட்டும் இல்லாமல் வேலைக்கு போகிற எல்லா பெண்கள் சில பெண்கள்லாம் நடந்தே போகிறாங்க அப்படின்றது வந்து இப்போ தான் நாங்கள் அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஸ்கூட்டி கொடுக்கணும் அப்படின்ட்டு வந்து சார் சில சார் வந்து சொல்லியிருந்துருந்தாங்க அது எங்களுக்கும் ஏன்னா எங்களோட பேரண்ட்ஸும் வந்து வேலைக்கு போகிறாங்க எங்களுடைய அப்பா அம்மாவும் வேலைக்கு போகிறாங்க அவங்க நடந்து போகும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இந்த மாதிரி கொடுத்தா எங்களுக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும் எங்கள் அப்பா அம்மாவும் வேலைக்கு போவாங்க அதை பார்த்து நாங்களும் சந்தோஷமாக நல்லா படிப்போம் அப்படின்றது கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது அப்புறம் தமிழ் தமிழ் நம்ம பேசுகிற தமிழ் வந்து எப்பயுமே நம்ம எல்லாேருக்கும் பிடிக்கும் அதை ஒரு ஆப்ஷனல் சப்ஜெக்டாக வச்சிருக்காங்கன்ற போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது அதை மாற்றணும்னு சொன்னாங்க அதில் நிச்சயமாக எங்களுடைய கோரிக்கையும் இருக்கு அதை மாத்தணும் கன்ஃபார்ம் ஏன்னா அதை ஆப்ஷனல் சப்ஜெக்டா வச்சிருக்க கூடாது அப்படின்றது எங்களுடைய கோரிக்கையும் கூட நிறைய எதுவும் இல்லை சார் இது ஒரு நல்ல எக்ஸ்பெரிமெண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த என்விரான்மெண்ட்ல இன்னும் என்னென்ன குறைகள் இருக்கு அதெல்லாம் மாற்றணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அதுல எங்களுடைய பங்குகளும் நிறைய இருக்கு சார்